நரேந்திர மோடியை பார்க்க போனேன். 4 தேதி சொன்னது முதல் தேதியை கொடுத்தாரு. 20 நிமிஷம் பேசியிருக்கேன். உச்சக்கட்ட அரசியல் கொந்தளிப்பில் 3 கோரிக்கைகளை வச்சிருக்கிறேன். இந்த 3 கோரிக்கைகளையும் வச்சு அவர்கிட்ட பேசிட்டு, இந்தியாவில் உள்ள விவசாயிகளுக்கெல்லாம் ஒரு விடிவு கொண்டு வரணும்னா நீங்கள் பூரா கார்பரேட் கம்பெனி ஏஜென்ட்டுன்னு எல்லாம் நினைக்கிறான். நிலங்களை எல்லாம் பறிக்கிறதுக்கு காங்கிரஸ்காரன் சட்டம் கொண்டு வந்தால் முடியலை, நீங்கள் பறிக்கிறதுக்கு சட்டம் கொண்டாந்துருக்கீங்க. இதோட உங்கள் செல்வாக்கு அவுட் ஆயிரும், இந்த முடிவை மாற்றுங்க. என்ன இன்னைக்கு தான் நான் சொல்கிறேன், Vaiko definitely I will reconsider. அந்த சட்டத்தை அவர் முடிவை மாற்றியதுக்கு காரணம் வைகோ. காரணம் வைகோ பெரிய தலைவர் அல்ல, இந்த நாட்டின் கோடிக்கணக்கான மக்களின் நாடி துடிப்பு வைகோவினுடைய பேச்சிலே தெரியும்னு அவர் தெரியும். என்ன நம்ம செய்யறதை வெளியே சொல்லிக்கிறதுக்கு நமக்கு ஊடக பலமோ எதுவுமே இல்லை, உண்மையை கூட சொல்றதுக்கு நமக்கு சக்தி இல்லை. இதை நான் வெளியே சொல்லிக்கிட்டது இல்லை. அதை சொல்லிட்டு நான் சொன்னேன், இந்த ஜல்லிக்கட்டு, நீங்கள் ஜல்லிக்கட்டு வந்து பார்க்கணும். எங்கள் வீட்டில் மாடு வளர்த்துருக்குறோம், பிள்ளை மாதிரி வளர்க்குறோம். இந்த ஜட்ஜிகள் வந்து இப்படி ஆர்டர் போட்டிருக்காரே, இவன் ஆடு கோழியை திங்கக்கூடாதுன்னு சொல்லுங்க. இப்படி என்ன சொன்ன அவர்கிட்ட. இதை நான் பேப்பர் கொடுக்கல. கோழி ஆடு சாப்பிடக்கூடாது, வெட்டித்தானே சாப்பிட்றீங்க, எதுக்கு ஆடை வெட்டணும் கோழியை வெட்டணும்? காளை மாடு வெயிலில் நிற்குதுன்னு ஜட்ஜு ரொம்ப வருத்தப்படுறாரு. காளை மாடு ஏர் கண்டிஷனுக்குள்ளேயா இருக்கும், அவன் உழுகிறதுக்கு வெயிலில் தான் உழுகும், கலப்பை பிடிச்சி வெயிலில் தான் கிடக்கும். இவன் என்ன தெரியும், இந்த ஜல்லிக்கட்டு மாட்டை தான் வீட்டில் வச்சிருக்கிறான். நோட்டு எழுதினார். அதில் தாளை கிளி தாளை எடுத்து வச்சு மேலே நோட்டு எழுதினார். வரதா புயலுக்கு நான் பார்த்து செய்கிறேன்னார், எவ்வளவு முடியுமோ கொடுக்குறேன்னார். அடுத்தது இலங்கையில் சட்டம் கொண்டு வர போகிறான், 7 கோடி அபராதம் மீனவர்களுக்கு, அதை எழுதினார். அதை சொன்னார். அதுலேயும் நோட்டு எழுதுங்க. என்ன வைகோ, எல்லாத்துலேயும் நோட்டு எழுத முடியாது, சில விஷயங்களை தான் நான் நோட்டு எழுத முடியும்னு சொல்லி இந்த ஜல்லிக்கட்டுக்கு நோட்டு எழுதினார். நீ இந்த பட்டியலில் இருந்து எடுங்க, ஓநாயி சிங்கம் புலி கரடி வீட்டில் வளர்க்குறோம், மாட்டை வீட்டில் வளர்க்குறோம், அந்த லிஸ்ட்ல ஏன் போட்டீங்க, எடுங்க. இது எடுத்தா தான் ஜல்லிக்கட்டு நடக்கும், இல்லாட்டி ஜல்லிக்கட்டு நடக்காது. இதை ஒரு நோட்டு எழுதினார். ஒருவேளை அதை எடுத்தா அது வைகோவினாலதாங்கிறத நீங்க நாட்டு மக்கள் ஒத்துக்கிட மாட்டாங்க. நான் எழுதினேன்பா, ஒருத்தன் சொல்லுவா, நான் போய் மதுரையில போராட்டம் நடத்தினேன், மோடி பயந்துட்டாரு. உடனே பத்திரிகைகள் எந்த நேரமும் மிக ஜாக்கிரதையாக அடியெடுத்து வைக்கிறார் மு க ஸ்டாலின், அதுக்கு ஒரு பத்திரிகை. இந்த பாருங்க, ஊமத்துரைக்கு பேச தெரியாது. என்ன கட்டபொம்மனுக்கு முன்னாடி வச்சு அவர் சொன்னான், கட்டபொம்மனை தூக்குல போட்ட பிறகு ஜெயில உடைச்சி வந்து 7 யுத்த களத்தில் பிரிட்டிஷ்காரனை தோக்கடிச்சவன் ஊமைத்துரை. அவன் சொன்னான், இந்த நெல் உமியை வெள்ள இப்படி கசக்கிட்டு ஃபூன்னு ஊதி காட்டானா, அது மாதிரி சிலரை ஃபூன்னு ஊதிட்டு போக நம்மால முடியும்.
என்ன, நிலங்களை ஆக்கிரமிப்பு பண்ற சட்டத்தை தடுத்து நிறுத்தினது அடியேன். இப்ப ஜல்லிக்கட்டு வருதுன்னா அதுக்கு அடியேன் தான் காரணம். அதுக்கு நிறைய பேர் சொந்தம் கொண்டாட வந்துருவாங்க. நான் செஞ்சதுனால நான் மதுரையில போராட்டம் நடந்ததுல டெல்லி கிடுகிடு திரிச்சிடுவான்.